Hello guys, ஞாபக மறதி இன்னைக்கு பல பேர்கிட்ட இருக்க ப்ராப்ளம்னே சொல்லலாம். ஒரு பொருளை எங்கேயாச்சும் வச்சுட்டு தேடுறது, பிரேக்ஃபாஸ்ட் என்ன சாப்பிட்டோம்னு லஞ்சிலே மறந்துடுறது, படிச்சதை எக்ஸாம்ல போய் மறக்கிறது, ஒரு பர்சனோட பேர் மறந்து போறது, வீட்டில் டிவி, ஃபேன், லைட் எல்லாம் ஆஃப் பண்ண மறந்துடுறது, ஏன் சம்டைம்ஸ் ஊருக்கு போனா வீட்டையே லாக் பண்ண கூட மறந்துருப்போம். இப்படி பல விஷயங்கள்ல மறதி வரும். இதுக்கு காரணம் நாம பிரெயின்க்கு எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் கொடுக்காம ரொம்ப லேசியா வச்சிருக்கிறது தான். பிரெயின் பிரிஸ்கா வேலை செய்ய நம்ம பிரெயின் பவர் இன்க்ரீஸ் பண்ண 10 முக்கிய வழிகள் இருக்கு. அது என்னென்னு இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்ப்போம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போலாம். பிசிக்கல் ஆக்டிவ். நம்ம மூளை சுறுசுறுப்பா இருக்கணும் அப்படின்னா அதுக்கு ஃபர்ஸ்ட் நம்ம உடல் சுறுசுறுப்பா இருக்கணும். உடலை சுறுசுறுப்பா வச்சுக்க நாம டெய்லியும் எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் ஜாக்கிங்லாம் போகணும். இப்படி பண்றதால மூளைக்கு ரத்த ஓட்டம் சரியான அளவுல போகும். இதனால நம்ம மூளை எப்பவும் பிரிஸ்காவே இருக்கும். மென்டலி ஆக்டிவ். மனசை சுறுசுறுப்பா வச்சுக்கணும். அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா உங்க மனசுக்கு பிடிச்ச விஷயங்கள் லைக் மியூசிக் கேட்கறது, டான்ஸ், புக் ரீட் பண்றது, இந்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச நல்ல விஷயங்களை பண்ணும்போது உங்க மனசு ரொம்பவே சுறுசுறுப்பா இருக்கும். மனசு சுறுசுறுப்பா இருந்தா கண்டிப்பா உங்க மூளையும் சுறுசுறுப்பாவே இருக்கும். Spend time with others. நாம அதிகமாக ஒரு விஷயத்தை திங்க் பண்ணிட்டே இருந்தாலோ இல்லை டிப்ரெஷன்ல இருந்தாலோ நமக்கு ஞாபக மறதி அதிகமாக வரும். நீங்க தனியா இருக்கும்போது பல விஷயங்களை திங்க் பண்ணி டிப்ரெஷனுக்குள்ள போறதுக்கு வாய்ப்பு அதிகமா இருக்கு. அதனால தனியா இல்லாம 4 பேர் கூட பேசிட்டு உங்க ப்ராப்ளமை ஷேர் பண்ணிட்டு ஹாப்பியா இருங்க. மற்றவங்க கூட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது உங்களுக்கு வேற எந்த ப்ராப்ளமும் ஞாபகம் வராது. ஸோ டிப்ரெஷன் ஆகாம இருப்பீங்க. டிப்ரெஷன் இல்லைன்னா ஞாபக மறதியும் வராது. Pre planning. மறுநாள் நீங்க என்னென்ன விஷயங்கள் செய்யணும்னு நினைக்கிறீங்களோ இல்லை எங்கெங்க போகணும்னு நினைக்கிறீங்களோ அதெல்லாம் முன்னாடி நாளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் ஒரு டைரியில எழுதி வைக்கிறது, இல்லை ஒரு டைம் டேபிள் மாதிரி கிரியேட் பண்ணி வைக்கிறது. இந்த மாதிரி பண்ணீங்கன்னா உங்களுக்கு மறந்து போகாம இருக்கும். நீங்க அடிக்கடி யூஸ் பண்ற பொருளை, அதாவது உங்க wallet, mobile, bike key, headphone, kerchief, specs, இந்த மாதிரி பொருளெல்லாம் ஒரே இடத்துல வைக்கிற மாதிரி பாருங்க. அதை நீங்க எடுத்தாலும் மறுபடியும் கரெக்டா எடுத்த இடத்துலயே வைக்க ட்ரை பண்ணுங்க. Sleep well. ஞாபக மறதிக்கு முதல் காரணமே சரியான தூக்கம் இல்லாதது தான். ஒரு நாளைக்கு 7 to 8 மணி நேரம் நல்ல தூக்கம் வேணும். நல்ல தூக்கம் இருந்தாதான் பிரெயின் ஆக்டிவா இருக்கும். இந்த டைமிங்கை விட கம்மியா தூங்குறீங்க அப்படின்னா உங்க உடல் சோர்வடையும். உடல் சோர்வடையும் போது உங்க மூளையும் சோர்வடையும். ஸோ ஞாபக மறதி ஏற்படும். அதனால முடிஞ்ச அளவு 7 to 8 மணி நேரம் தூங்க பாருங்க.
Eat healthy food. இன்னைக்கு இருக்க நிலைமைக்கு நம்மள எத்தனை பேர் ஹெல்தி ஃபுட் மட்டுமே எடுத்துக்கிறோம்னு சொல்லுங்க பார்ப்போம். அது கொஞ்சம் கஷ்டம்தான். என்னதான் ஹெல்தி ஃபுட் எடுத்துக்கிட்டாலும் அதுக்கு ஈக்குவலா ஃபாஸ்ட் ஃபுட்டும் எடுத்துக்கிறோம். ஃபாஸ்ட் ஃபுட் எப்பவுமே நம்ம உடம்புக்கு ஹெல்தி கிடையாது. உடம்பு ஹெல்தியா இல்லைன்னா பிரெயினும் ஹெல்தியா இருக்காது. ட்ரிங்க்ஸ் அண்ட் ஸ்மோக்கிங் இது ரெண்டுமே அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. ஞாபக மறதி இல்லாம இருக்கணும்னா பிரெயினுக்கு ஹெல்தியான ஃபுட்டா எடுத்துக்கோங்க. எக்ஸாம்பிளுக்கு வல்லாரைக்கீரை, வெண்டைக்காய், வால்நட் இதெல்லாம் பிரெயினுக்கு ரொம்ப ஹெல்தி. இந்த மாதிரி சாப்பிட்டீங்க அப்படின்னா ஞாபக மறதியிலிருந்து தப்பிக்கலாம். கியூரியஸ். இப்போ ஒரு விஷயத்துல ஒரு டவுட் வருது அப்படின்னா அதை சில பேர் கிளியர் பண்ண நினைப்போம், சில பேர் கண்டுக்காம விட்டுருவோம். பட் ஒரு டவுட் கிரியேட் ஆகும்போது அதை கண்டிப்பா நாம கிளியர் பண்ணிக்கணுமா. ஏன்னா அப்படி கிளியர் பண்ணும்போது மூளையில உள்ள நியூரான்ஸ் நல்லா ஒர்க் ஆகுமா. நியூரான்ஸ் நல்லா ஒர்க் ஆனா பிரெயின் பிரிஸ்கா இருக்கும். ஸோ ஞாபகம் மறதியிலிருந்து தப்பிக்கலாம். Self confidence. ஒரு வகையில செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் கூட ஞாபக மறதிக்கு எதிரின்னு சொல்லலாம். எப்படின்னா எக்ஸாம்பிளுக்கு இப்போ நீங்க ஒர்க் பண்ற ஆஃபீஸ்ல உங்களோட ஹையர் ஆஃபீஸர் உங்களுக்கு தெரியாத ஒரு ஒர்க்கை கொடுத்து அதை செஞ்சு முடிக்க சொல்றாரு. அப்போ உங்களுக்கு ரெண்டு ஆப்ஷன் இருக்கும். ஒன்னு, எனக்கு இந்த ஒர்க் தெரியாதுன்னு சொல்லுவீங்க. இல்லைன்னா செல்ஃப் கான்ஃபிடென்ட்டோட நான் கண்டிப்பா ட்ரை பண்றேன்னு சொல்லுவீங்க இல்லையா? அப்படி தெரியாதுன்னு சொன்னீங்கன்னா உங்க மூளை லேசியா இருக்குன்னு அர்த்தம். ட்ரை பண்றேன்னு சொல்லும்போது அதை பத்தி நீங்க யோசிக்க ஆரம்பிப்பீங்க. அப்போ உங்க பிரெயின் ஆக்டிவ் ஆகும். ஸோ ஞாபக மறதி கம்மியாகும். ரீலேர்ன். இப்போ நாம ஒரு விஷயத்த புதுசா கத்துக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதை ஒன்ஸ் கத்துக்கிட்டு அப்படியே விட்டுருவோம். ரொம்ப நாளுக்கு அப்புறம் அது நமக்கு மறந்து போயிடும். ஸோ நாம கத்துக்கிற ஒவ்வொரு விஷயத்தையும் அடிக்கடி ரீகால் பண்ணிட்டே இருக்கும்போது அது நமக்கு மறக்காம ஞாபகம் இருக்கும். Avoid multi tasking. ஒரு வேலையை செஞ்சு முடிக்கணும்னு ஸ்டார்ட் பண்ணி அதை தொட்டு அதுக்கு இடையிலேயே பல வேலைகளை பார்க்கறத அவாய்ட் பண்ணணும். அதாவது இப்போ ஒரு கபோர்டில் உங்கள் பெண்ணை எடுக்க போறீங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த கபோர்டோட கீயை எங்கேயாச்சும் வச்சுட்டு தேடுறது. சரி, கீ கிடைச்சிருச்சுன்னு கபோர்டை திறந்து பார்த்தா கபோர்டில் எல்லா பொருளும் கலைஞ்சு கலைஞ்சு கிடக்கும். அதை ஆர்கனைஸ் பண்றது, இப்படி பல வேலைகளை பார்ப்போம். அப்படி பண்ணும்போது நாம என்ன விஷயத்துக்காக வந்தோன்றதையே மறந்துடுவோம். இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும். இந்த 10 விஷயத்தையும் நீங்க கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பா நீங்க உங்களோட ஞாபக மறதியில இருந்து தப்பிக்கலாம். ஓகே கைஸ், நெக்ஸ்ட் வீடியோல பார்ப்போம். பாய்.